வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பல்வலி பல் கூச்சம் சரியாக எளிமையான ஒரு வைத்திய முறையை தான் பார்க்க போகிறோம். இந்த பல்வலி பல் கூச்சத்துக்கு ரெண்டு வகையான மருந்து நான் உங்களுக்கு கொஞ்சம் எளிமையாக உள்ள மருத்துவ வகையில் ரெண்டு வகையானது நான் எடுத்து வச்சிருக்கிறேன். இதை பயன்படுத்துறது மூலியமாக நம்மளுக்கு எந்த ஒரு பக்க விளைவுகளும் இல்லாமல் வலி சரியாகும். வலிக்காக வேண்டி போய் வலி மாத்திரைகளை வாங்கி போட்டு அதனால் பக்க விளைவுகள் உருவாகி அந்த மாதிரி சிரமப்பட்டுக்கிட்டு இருக்க வேண்டியது கிடையாது. இந்த மாதிரி இயற்கை வைத்தியத்தில் நம்ம போகும்போது நம்மளுக்கு பக்க விளைவுகள் இல்லாமல் நம்மளுக்கு வரக்கூடிய பிரச்சனையை நாமே சரி பண்ணிக்கிறதுக்கு எளிமையான வைத்திய முறைகளை நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ பல் கூச்சத்துக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்ப்போம். எதுவும் சாப்பிட முடியல, பல் கூச்சமாக இருக்குது அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இப்போ அவங்க வீட்டுக்கு அருகாமையிலேயோ இல்லை உங்களுக்கு நெருங்கின இடத்துலையோ இருக்கக்கூடிய நாட்டு மருந்து கடைகளில் போய் திரிபலா சூரணம்னு ஒரு சூரணம் ஒன்று இருக்குது, அதை வாங்கிக்கிடுங்க. இந்த திரிபலா சூரணம் அப்படின்னா நெல்லிக்காய், தாண்டிக்காய், கடுக்காய் இந்த மூணையும் அரைச்ச ஒரு பவுட்ரு தான் திரிபலா சூரணங்கிறது. இந்த திரிபலா சூரணத்தை நம்ம வாங்கியாந்து கொஞ்சமாக வாங்கினா போதும், ரொம்ப அதிகம் தேவை கிடையாது. இதை எப்படி பயன்படுத்துறதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிளாஸு தண்ணியை எடுத்து அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த திரிபலா சூரணத்தை போட்டு லேசாக ஒரு கொதி வர்ற வரைக்கும் கொதிக்க விடுங்க. பிற்பாடு இறக்கி ஆற வச்சிடுங்க. அந்த நீரை வாய் கொப்பளிச்சுட்டு வாங்க, ஒன்றும் பண்ணாது, சரியாயிடும். ஒரு முறையிலையோ இரு முறையிலையோ அந்த பல்கூச்சங்கிறது உங்களுக்கு சரியாயிடும். இந்த திரிபலா சூரணம் சரி பண்ணிடும். அடுத்து இந்த பல்வலி எல்லாருக்கும் அதிகமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பல் சொத்தையினால் ஏற்படக்கூடிய வலி. அடுத்தது நம்மளுக்கு தந்தவாய்வு பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த பல்வலிங்கிறது இருக்கும். இந்த பல்வலிக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய முறை அப்படின்னு கேட்டிங்கன்னா, 4 கிளாஸ் தண்ணி எடுத்துக்கிடுங்க. அதாவது 4 கிளாஸ் தண்ணி எடுத்துக்கிடுங்க. அதில் ஒரு பிடி மருதாணி இலை, 3 கிராம்பு, 3 பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். இப்போ அந்த கிராம்பையும் பூண்டு பல்லையும் தட்டி போட்டுருங்க. அந்த தண்ணியில் முழுசாக போட்டுறாம தட்டி போட்டுருங்க. மருதாணி இலை மஞ்சத்தூளை நேரடியாக போட்டுருங்க. இப்போ இந்த 4 கிளாஸ் தண்ணியை நல்லா கொதிக்க வைங்க. 4க்கு 1 சுண்டணும். அதாவது ஒரு கிளாஸ் தண்ணி சுண்டிடணும். 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணியை எடுத்து வச்சுக்கிடுங்க. காலையில், மதியம், இரவு படுக்கையில் இந்த 3 நேரத்துலையும் வாய் கொப்பளிச்சாலே போதும். உள்ளுக்கு சாப்பிடக்கூடிய மருந்துகள்லாம் கிடையாது. சும்மா வாய் கொப்பளிச்சு துப்புனா போதும். இளம் சூடாக பண்ணிக்கிடுங்க. ரொம்ப ஆறி போனதை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. சூடாகவும் பயன்படுத்திடாண்டா, இளம் சூடாக இருக்கும்போது பயன்படுத்துங்க. கண்டிப்பாக அந்த பல்வலி நிச்சயமாக சரியாயிடும். அந்த பல் சொத்தை, அந்த தந்தவாய்வு பிரச்சனைகள் இதுவும் உங்களுக்கு சரியாயிடும். 3 நாளைக்கு இந்த மாதிரி செஞ்சால் போதும். ஒரு 3 நாளைக்கு, ஒரு தினசரி 3 வேளை படி 3 நாளைக்கு இதை பயன்படுத்துறது மூலியமாக இந்த பல்வலிக்கு நிரந்தரமான ஒரு தீர்வு கிடைக்கும். ஏன்னா வலி மாத்திரைகளை வந்து அவ்வப்பொழுது குறையும், திரும்ப ஆரம்பிச்சிடும். இது வந்து உங்களுக்கு சரி பண்ணிடும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் நம்மளுக்கு இனிமேல் வராமல் இருக்கணும் அப்படின்னா, இந்த மாதிரி சில பேருக்கு பல் சொத்தை ஆகிட்டு இருக்கும், ஆனால் வலி இருக்காது. அந்த மாதிரி இருக்கிறவங்க, சின்ன பிள்ளைங்க வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த இனிப்பு வகைகள்லாம் சாப்பிட்டுட்டு படுத்துகிறோம், அவங்களுக்கு இந்த பிரச்சனைகள் உருவாகும். இந்த மாதிரி வரக்கூடாது அப்படின்னா நம்ம வந்து வாரத்துக்கு ஒரு முறையோ இரு முறையோ மஞ்சத்தூள், வேம்பு, உப்பு இது மூணையும் நம்ம சாப்பாட்டுக்கு போடுறோம்ல உப்பு, அந்த உப்பை எடுத்துக்கலாம். மஞ்சத்தூள், வேம்பு, உப்பு இது எல்லாமே ஒவ்வொரு ஸ்பூன் போட்டுக்கிடுங்க. மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிடுங்க, உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிடுங்க, வேம்பு ஒரு கொத்து வேம்பை பறித்து உருவி போட்டுருங்க. ஒரு கிளாஸ் தண்ணியை நல்லா சூடு பண்ணுங்க. அதை வந்து மிதமான சூட்டில் ராத்திரி படுக்க போகிறதுக்கு முன்னாடி வாய் கொப்பளிச்சுட்டு படுங்க. இந்த பிரச்சனைகள் சரியாயிடும், இருக்காது. அதாவது வராமல் இருக்கிறதுக்கு தான் இப்போ இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். அதுக்கு மேலே அந்த பிரச்சனைகள் நம்மளுக்கு வராது. வாரத்துக்கு ஒரு முறையோ இரு முறையோ தினசரி செய்யணும்னு கூட கிடையாது. வாரத்துக்கு ஒரு முறை இரு முறை பயன்படுத்துறது மூலியமாக பிற்பாடு நம்மளுக்கு இந்த மாதிரியான பாதிப்புகள் வராமல் தடுக்கும். இந்த தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். மேலும் இன்னொரு பதிவில் வந்து உங்களை நான் வேறு பதிவில் வந்து உங்களை நான் பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.